பீகார் என்றாலே மரியாதைக்குரிய லாலு பிரசாத் யாதவ் அவர்கள்தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவார்.
बिहार के नाम आते ही हमें माननीय लालू प्रसाद यादव जी याद आते हैं।
தலைவர் கலைஞர் அவர்களும் லாலு அவர்களும் மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள். பாஜகவுக்கு பயப்படாம அரசியல் செஞ்ச காரணத்தினால இந்தியாவோட மிகப்பெரிய அரசியல் தலைவர்களை ஒருத்தரா உயர்ந்து நிற்கிறார் லாலு பிரசாத் அவர்கள். அப்பாவுக்கு தப்பாத பிறந்த பிள்ளையா உழைச்சுக்கிட்டு இருக்கிறார் தேஜஸ்வி அவர்கள்.
Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். காணொலியை பார்த்தீங்கல்ல, இந்த காணொலியை குறித்து தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அதாவது இது வரைக்கும் நாம் என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா, நம்ம தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக, இந்தியாவுக்கே முன்னணி தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று தான் இது வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இதையெல்லாம் பீகார் மக்கள் அவர் ஆமா எங்களுக்கும் அவர் தான் முன்னோடி என்று அவங்க விசில் சத்தம் மூலமாக இன்னைக்கு வந்துட்டு அதை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அப்படின்னும்போது இந்த தலைவர் பீகார் வரைக்கும் 2000 கிலோமீட்டர் தள்ளி போய் இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்காங்களா? எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்தது. அவர் காணொலி வரும்போது எப்படி இது இதோ தமிழ்நாட்டில் பேசுற மாதிரி அப்படி விசில் சத்தம் பறக்குதே அப்படின்ட்டு ஆச்சரியமா இருந்தது. அப்போ தொடர்ந்து இந்த பீகாரிய மக்கள் வந்து தமிழ்நாட்டோட அரசியலை கவனிக்கிறாங்க என்பதில் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. இந்த நம்ம முதல்வருக்கு அப்படி ஒரு விசில் சத்தம் ஆதரவுகளை அவங்க கொடுக்கறத வச்சு தமிழ்நாட்டு நிலவரங்களை அரசியலை அவங்க கவனிச்சிட்டு வராங்க என்பதை புரிஞ்சிக்க முடியுது. அங்கே போயிட்டு இவரு ஒரு நம்ம முதல்வர் இந்தியாவுக்கே ஒரு முன்னணி தலைவராக இருக்கார். இன்னொரு ஹீரோ அங்கிருந்து அவர் வந்துட்டு இந்தியாவையே மீட்டெடுக்கக்கூடிய, இந்தியாவுக்காக வழக்காடக்கூடிய வழக்கறிஞராக இருந்து நம்ம இளம் தலைவர் raghulgandhi அவர்கள் இன்னைக்கு இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுமே பீகாரை திரும்பி பார்க்குது என்றால் அதற்கு காரணம் இளந்தலைவர் raghulgandhi அவர்கள் தான். அவருக்கு துணையாக ராஷ்டிரிய ஜனதா கட்சியை சேர்ந்த தேஜஸ்வி யாதவும் அவருக்கு துணையாக பீகார்ல இருந்து ஒத்துழைப்பு பண்ணி அங்க வந்து இந்த சிறப்பு SIR என்பதை அம்பலப்படுத்தி விட்டுருக்காங்க. இன்னைக்கு இந்திய ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே திரும்பி பார்க்குறாங்க என்றால் இந்த சிறப்பு SIR வந்து பொது வெளியில கொண்டுட்டு வந்து மக்கள்கிட்ட வந்து அவேர்னஸ் ஏற்படுத்தினது. இந்த மாதிரிலாம் பிஜேபி அரசாங்கம் தோல்வி பயத்தால ஓட்டு திருட்டு பண்ணி அவங்க வந்து வெற்றி பெற்றுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு இந்த மக்கள் நமக்கு மீண்டும் வாக்களிக்க மாட்டார்கள் என்று அறிந்ததனால் இப்படி இதுவரைக்கும் யாருமே செய்யாத ஒரு தில்லுமுள்ள தேர்தல் கமிஷன் வச்சு இப்படி ஒரு தில்லுமுல்ல பண்ணிட்டு இருக்காங்க என்பதை அம்பலப்படுத்தின ஒரு raghulgandhi அவர்கள். அதனால இன்னைக்கு நம்ம தலைவர் அங்க போயிட்டு பேசியிருக்காரு, சர்வாதிகாரம் மக்கள் சக்தி முன் மண்டியிட்டே ஆக வேண்டும் என்று பேசிட்டு மீண்டும் ஒரு முறை பீகார் மக்கள் பிஜேபியை தோற்கடிக்கும் காலம் வரும் என்று பேசியிருக்காங்க. இப்ப பீகார்ல இருந்து தான் பிஜேபியோட தோல்விக்கான அந்த தொடக்க புள்ளி பீகார் மக்கள் தான் காட்ட போறாங்க அப்படிங்கிறத பேசிட்டு வந்திருக்காரு நம்ம முதல்வர். எதுக்காக இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவும் பீகாரை திரும்பி பார்க்குதுன்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லி இதை குறித்து நிறைய பேசியிருக்கோம். சிறப்பு SIR 65 லட்சம் மக்களை நீக்கி இருக்காங்க அப்படின்னு பேசியிருக்கோம். நீக்கினதுல யாருன்னு பார்த்தோம்னா SC ST மக்கள், பழங்குடியின மக்கள், இவங்களை தான் அதிகமாக நீக்கியிருக்காங்க. இவங்கெல்லாம் யாருக்கு அதிகம் ஓட்டு போடுவாங்கன்னா இந்தியா கூட்டணியில் இருக்கிற தேஜஸ்வி யாதவுக்கு கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஓட்டு போடுவாங்க என்பதனால அந்த மக்களை நீக்கியிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன நீக்கினதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்கனாக்க, இவங்கெல்லாம் வந்து புலம்பெயர்ந்து போனவங்க, வேற மாநிலங்களுக்கு வேலைக்கு போனவங்க, அதனால அவங்கள நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இறந்தவங்க எத்தனை பேர் பார்த்தோம்னா 28 லட்சம் பேர் இறந்தவங்களா கணக்கு கட்டிருக்கு. முதல்ல யாரை நீக்கணும், எதுக்காக நீக்கணும் என்ற காரணத்தவே சொல்லாம இருந்தாங்க. நம்ம பல தடவை அதை சொல்லிட்டோம். உச்ச நீதிமன்றம் போய் ஒரு நீதிபதிகள் வந்து தீர்ப்பு சொல்லி யாரை நீக்கினீங்க என்னன்ற அந்த லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதுக்கப்புறமா தான் அவங்க எதனால நீக்கணும், யாரை நீக்கணுன்ற லிஸ்ட்டு கொடுத்து அதுக்கப்புறமா அதையெல்லாம் அந்த லிஸ்ட்லாம் வாங்கி எடுத்துட்டு போய் செக் பண்றாங்க. செக் பண்றது யாருன்னா கொயர் ஊடகம் பத்திரிகை போயிட்டு யார் யாரெல்லாம் நீக்கியிருக்காங்க, இவங்க தேர்தல் ஆணையம் சொன்ன மாதிரி உடனே உண்மையிலே இவங்களாம் புலம்பெயர்ந்தவர்களா அல்லது அங்கே வாழக்கூடியவர்கள், அவங்க இறந்ததாக காட்டக்கூடியவங்களா இங்க இருக்காங்களா, உண்மையிலேயே இறந்துட்டாங்களா என்று சொல்லி கள ஆய்வு பண்ணியிருக்காங்க. கள ஆய்வுல எல்லாமே தேர்தல் ஆணையம் சொன்னதுக்கு மாறாக புலம்பெயர்ந்ததா சொன்னவங்க நீக்கப்பட்டவங்களாம் வந்து பெண்கள் வந்து புலம்பெயரக்கூடிய வாய்ப்பில்லை, புலம்பெயர்ந்து மற்ற மாநிலங்களுக்கு வேலைக்கு போகக்கூடிய அங்க வந்து பீகார் பெண்கள் அந்த மாதிரி இல்லை. அவங்க இறந்ததா காட்டினவங்களாம் உயிரோட இருக்காங்க, அவங்களாம் கோர்ட்லயும் வந்து நிறுத்தியிருக்காங்க. அவங்க இறந்ததா காட்டினவங்க கூட நம்ம இளந்தலைவர் ராகுல் போய் டீ குடிச்சு அவங்களோட கலந்துரையாடல் பண்ணிரு. அது மட்டும் இல்ல, ஸ்கொயர் நிறுவனம் அந்த கள ஆய்வு பண்ணனதுல ஒரே வீடு ஏறக்குறைய 20 ஆண்டுகளாக அந்த வீடு பூட்டி கிடக்கு. அந்த வீட்டை பார்க்கும்போதே ஒரு பாழடைஞ்ச பங்களா, யாரும் குடியிருந்தாக்கா அந்த குடியிருக்கிற வீடு எப்படி இருக்கும்னு தெரியும், பாழடைஞ்ச பங்களா எப்படி இருக்கும்னு தெரியும். அந்த 20 ஆண்டுகளாக பூட்டி கிடக்கிற வீட்டுல ஏறக்குறைய 150 பேர் இருக்கிறதாக ஒரு கணக்கு காட்டியிருக்கு தேர்தல் ஆணையம். இதெல்லாம் நம்ம வந்து படத்துல கூட பார்த்தது இல்லை இல்லையா? ஒரு 10 பேர் 15 பேர் ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்க இருப்பதாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். பாரத விலாஸ் படத்தில் கூட இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் இப்படி அனைத்து பஞ்சாப் இந்த மாதிரி பல்வேறு மதங்களை சார்ந்தவங்க பாரத விலாஸ் படத்தில் வாழ்ந்த மாதிரி காட்டியிருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு 20 பேர் இப்படி குடியிருக்கிற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. ஆனால் ஒரே வீட்டுக்குள்ளே, அது ஒரு சின்ன வீட்டில் 150 பேர் இருக்கிறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. அதுவும் பல சாதியை சார்ந்தவங்க. அது கதைக்கு வேணா ஒத்து வரும், சினிமாவுக்கு ஒத்து வரும். நடைமுறை வாழ்க்கையில பல சாதியை சார்ந்தவங்க ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிறது, ஒரு தெருவுக்குள்ள இருக்கிறதே கஷ்டம், இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்றாங்கன்ற ஏற்புடையதே இல்லை. அப்ப தவறான நீக்கம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஆதாரபூர்வமாக வந்துருச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம்னா, நீக்கணவங்களாம் யார், இன்னொரு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்க. யாரை கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஏழை எளிய மக்கள், வீடற்றவர்கள், அவங்களுக்குலாம் 0 அப்படின்னு கணக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. 1 0, 2 0, 3 0 பிளாட்ஃபார்மில் வசிக்கிறவங்களுக்குலாம் அப்படி அடையாளம் கொடுத்து ஓட் லிஸ்ட்டில் ஏற்றிருக்காங்க. இப்போ இவங்கள 0 கணக்கு போட்டு ஓட் லிஸ்ட்டில் ஏற்றிட்டாங்க. பூத் ஸ்லிப் கொடுக்கும்போது இவங்களை எங்கே போய் தேடி பிடிச்சி, யார் என்னன்னு தேடி பிடிச்சி எப்படி கொடுக்க முடியும்? அவங்க வீடு இல்லாதவங்க இன்னைக்கு இங்கே இருப்பாங்க, நாளைக்கு அங்கே இருப்பாங்க, நான் இன்னொரு நாளைக்கு வேற இடத்துல இருப்பாங்க. ஒரே இடத்துல இருக்க வாய்ப்பு இல்லை. இப்போ அவங்க இவங்களுக்குலாம் எப்படி பூத் ஸ்லிப் கொடுப்பது சாத்தியமற்றது. அப்போது இவங்க வந்து போலி வாக்காளர்களை, வாக்காளர்கள் திருட்டு நடந்திருக்கு என்பது அதிகாரப்பூர்வமாக ஆதாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் கையும் காலுமா மாட்டிக்கிச்சு. பிஜேபி அரசாங்கம் சிக்கிக்கிச்சு. இப்போ இவங்க மேலே எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன? இந்த மாதிரி அதுக்காக தான் வந்துட்டு மக்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக ஏறக்குறைய ஒரு 15 நாட்களாக இளம் தலைவர் raghulgandhi அவர்கள் பீகார்ல எல்லா தொகுதியிலையுமே வந்து பயணம் போறாரு. அதிகார இந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை அவேர்னஸ் ஏற்படுத்தும் விதமாக பேரணி போறாரு. டூ வீலர் பேரணி. நம்ம சிஎம் கூட கூட போயிருக்காரு பாருங்க, அந்த போட்டோலாம் காட்டுறேன். நம்ம சிஎம் கூட வந்து இளம் தலைவர் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்திருக்காங்க. ஒரு கூட்டணி கட்சி தலைவர்கள்னா அந்த நெருக்கம் இருக்காது. என்னென்ன என்ன, சரி இந்த விஷயமா வந்தோமா, பேசணுமா, போனோமா, வந்தோமா, கலந்துரையாடணுமா, அதோட இருக்கும். ஆனால் இவங்க வந்து ஒரு சகோதர பாசத்தோட தொடர்ந்து என்னோட மூத்த சகோதரன் தமிழ்நாட்டில் இருக்காரு அப்படின்ட்டு raghulgandhi சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நம்ம முதல்வரும் சொல்லியிருக்காரு, என்னுடைய சகோதரர் என்று. அளவலாவி அவங்க வந்து கையை பிடிச்சி அளவலானதை அன்பை வெளிப்படுத்தினதை நாம பார்த்துருக்கோம். அதே போல தான் இன்னைக்கு இளந்தலைவர் raghulgandhi அவர்கள் நம்ம சிஎம் நிற்க வச்சு செல்ஃபி எடுத்த அந்த போட்டோ ரொம்ப அழகா வந்திருக்கு பாருங்க, காட்டுற பாருங்க. அதே மாதிரி பேரணியாக வண்டியிலையும் சிஎம் வச்சு போயிருக்காங்க. அங்க இருக்கிற மக்கள் உற்சாகமா வரவேற்பு. இப்போ இது அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எப்படி போறது அப்படின்னா, இது இப்போ ஒரு பக்கம் மக்கள் அவேர்னஸ் ஒரு பக்கம், அடுத்தது வந்து கோர்ட்டில் இந்த ஆதாரங்களோட நிரூபிச்சதுக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம் அந்த நிர்வாகிகள் மீது, அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பாங்க. இதே இன்னும் சொல்லப்போனால் இந்த பார்லிமெண்ட்டவே கலைக்கணும், தேர்தல் ஆணையத்தை கலைக்கணும், பார்லிமெண்ட்டை கலைக்கணும். ஏன்னா இந்த எலெக்ஷனே 2024 எலெக்ஷனு முறைகேடுல தானே நடந்திருக்கு. அப்படின்னா இந்த பிரதமர் தேர்வு பண்ணினதே முறைகேடு, ஊழல் தானே. அப்போ இந்த பார்லிமெண்ட்டுவே கலைக்கணும் அப்படின்ற கோஷம் முழக்கங்கள் எழும்பிட்டு இருக்கு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான தீர்ப்புகள் சொல்கிறது என்று. இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்து raghulgandhi வந்து வாதாடிட்டு இருக்காரு. இந்த நீதிபதிகள் என்ன மாதிரி தீர்ப்பை சொல்ல போறாங்கன்னு அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போம். நம்ம தமிழக முதல்வர் இந்தியாவின் தலைவர் என்று இந்தியாவுக்கு, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு வழிகாட்டியாக இருக்கிறார் என்பதில் இன்னைக்கு பீகார் மக்களும் நம்மளோட சேர்ந்து மகிழ்ச்சி ஆரவாரத்தோட நம்ம முதல்வரை வரவேற்றிருக்காங்க. அதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்தை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.